அன்பிற்கினியவர்களே, ஆண்டவரின் மாட்சி உன்மீது தோன்றும் என்கிறார் இறைவாக்கினர் எசாயா. இருள் சூழ்ந்த உலகில் எருசலேம் போல நாமும் அமர்ந்திருக்கிறோம். நகர விளக்குகளின் பொய் ஒளியில் மயங்கி உள்ளத்தின் காரிருள் நம்மை கவ்வி நிற்கிறது. ஆனால் இதோ ஆண்டவரின் மாட்சி உதிக்கிறது. ஒரு குழந்தையின் காட்சியாய் புல்வெளியில் பிறந்து விண்மீனின் ஒளியால் அழைக்கப்பட்டவர்களுக்கு வெளிப்படுகிறது. அந்த காட்சி இன்றும் தொடர்கிறது. தொலைதூரத்து ஞானிகள் போல நாமும் பயணிக்கிறோம். வாழ்க்கையின் பாலைவனத்தில் ஒட்டகங்கள் ஏற்றிய சுமைகளோடு, பொன் நறுமண பொருட்களாய் அல்ல, நம் கவலைகள், தோல்விகள், பலவீனங்களை ஏந்தி, ஆனால் அவையெல்லாம் அவரது காட்சியில் பரிசாக மாறுகின்றன. குழந்தைகளின் சிரிப்பில், அன்பின் சிறு சைகையில், நோயுற்றோரை பேணும் கரங்களில் ஆண்டவரின் மாட்சி இன்றும் உதிக்கிறது. காட்சி என்பது ஒரு முறை நிகழ்வல்ல, அது தொடரும் அழைப்பு. இருள் மூடிய இதயங்களுக்கு நாமே விண்மீனாய் மாறி மற்றவரை விடியல் நோக்கி அழைத்து செல்வதே நமக்கான அழைப்பு. ஜெபிப்போம். ஒளியாம் இறைவா, எங்கள் இருளில் உமது ஒளியை உதிக்கச் செய்யும். ஞானிகளைப் போல உமது காட்சியை தேடி நடக்க அருள் புரியும். எங்கள் பரிசுகள் எளியவையாயினும் தேவையில் இருப்போருக்கு கொடுத்திட மனம் தாரும். ஆமேன்.